பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு திருவாரூரில். திருவாரூரை பொறுத்த வரைக்கும் மழை பெய்யுது. இந்த மழை வந்து எங்கே பெய்யுது, எதுக்கு பெய்யுதுன்னா, திருவாரூர் சிவபெருமானோட திருவிழா முடிஞ்சு, தேர் முடிஞ்சு, திருவாரூர் தேர் முடிஞ்சு 2 மாதத்துக்கு பிறகு தெப்பம் நடக்கிறது. தெப்பம் நடக்குதுன்னா எப்போ நடக்குதுன்னா, 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 5வது மாதம் நடக்கிறது தெப்பம், திருவாரூர் தெப்பம். இந்த தெப்பத்தில் மக்கள் தொகை வந்து நிறையா நினச்சாங்க, குளத்தை சுற்றி ஒரே ஒரே விசேஷமாக இருக்கும்னு. ஆனால் மழை வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணிருச்சு, மக்களோட களைச்சி விட்டுருச்சு மழை வந்து. அந்த மழை களைச்சனால அதோட தெப்பத்தை பாருங்க. நீங்கள் பார்த்தது தெப்பத்தை பார்த்துட்டிய. திருவாரூரில் தெப்பத்தை பார்த்தோம். தெப்பத்து மேலே 500 பேர் உட்காந்துருப்பாங்க மழை பெய்யறனால.